ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? அனைவரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நாளான தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கும் அதற்குண்டான நேம் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் வாழும்படி இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை சித்தர்கள் வாக்கின்படி அனைவரும் பெற்றிட நான் கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரத தினம் அன்பர்களே. பெருமாள் வழிபாடை மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நல்ல சிறப்பை நீங்கள் காண முடியும். மேலும் இன்றைய தினம் திருவோண விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசி அதிபதியான சந்திர பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. மேலும் அவர் கூடவே 4 கூடிய சுக்கிர பகவானும் 7 8 கூடிய சனி பகவானும் 2 கூடிய சூரியனும் இருக்கிறாருங்க. இதில் சூரியனை தவிர மற்ற அனைத்து கிரகங்களும் நமது கடகராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரக்கூடியதாக அமைந்திருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக, அதிலும் குறிப்பாக 2 11 கூடியவன் சேர்க்கை பெற்றுள்ளதன் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பான நாளுங்க. கண்டிப்பாக இன்றைய தினம் உற்சாகமாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு சில கடன் சுமைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது திருமணத்திற்கு உகந்த நேரம். திருமணம் நீங்க செய்யறதுல இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இப்பொழுது திருமணத்திற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திருமணம் மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான சுபகாரியங்களுக்கும் இப்பொழுது நீங்க முயற்சி செய்யலாம். இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. உங்களுக்கு திருமணம் ஆனவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையிலும் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்களது திருமண வாழ்க்கையிலும் இன்றைய தினம் இருக்கு. மன மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கைமாத்தாக நீங்கள் கொடுத்த சில கடன்கள் உங்களுக்கு திருப்பி உங்க கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
பல நாட்களாக செஞ்சு முடிக்கணும்னு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய காரியங்களை முடிக்காம போயிட்டு சின்ன சின்ன மன வருத்தங்கள் மனசுல ஒரு ஓரமாக இருந்திருக்கும். அந்த மாதிரி பல நாட்களாக செய்ய முடியாத வேலைகளை இன்றைய தினம் செஞ்சு முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமைது நண்பர்களே. எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரம் நல்ல லாபத்தை தரக்கூடியதாக அமைந்தால் வியாபாரத்திலும் உங்களுக்கு தன லாபங்கள் மூலமாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. எனவே அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் தான் வீசுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அனைத்து விதமான கிரக சூழ்நிலையிலும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உற்சாகமா இருப்பீங்க. ரொம்ப சக்தி நிறைந்து இன்னைக்கு காணப்படுவீங்க. ஏன்னா உங்களுடைய சக்தி காரணமாக எந்த வேலையையும் நீங்கள் வழக்கமான நேரத்தை விட பாதியில நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனால் பயணங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம், கொஞ்சம் ப்ரெஷர் மனசுல இருக்கலாம். ஆனால் பண அளவுக்கு அது கண்டிப்பாக ஈடாகும் நண்பர்களே. அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகள் உங்களை அலைச்சல்கள் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. வீட்டில் நீங்கள் பேசுவதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வீட்டில் சில பிரச்சனைகள் ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால உங்கள் பேச்சுகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது காதலை புதுசாக நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கிறதுக்கு, ரீபாலிஷ் பண்ணிக்கிறதுக்கு இன்னைக்கு உகந்த நாளாக மாற்றிடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக காதலை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு மதிப்புமிக்க கெத்தானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஃப்ரெஷ்ஷாக உங்கள் காதலை வெளிப்படுத்துவது போல இன்றைய தினம் நீங்கள் புதிதாக ஒரு அத்தியாயத்தை ஆரம்பிங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் எல்லையில்லாத கிரியேட்டிவிட்டி உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே கிரியேட்டிவ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உற்சாகமாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். உங்கள் கிரியேட்டிவிட்டி திறமையை யூஸ் பண்ணுங்க. திருமண வாழ்க்கையில தனிச்சிறப்பான ஒரு ரிமார்க்கபிளான நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அசாதாரணமான ஒரு விஷயம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இன்றைக்கு நடக்குங்க. எனவே இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. தனிச்சிறப்பான ஸ்பெஷலான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் ஸ்கூல்ல படிக்கிற சில ஃப்ரெண்ட்ஸுகளோட நீங்க சில வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் தவிர்த்து விடுங்க நண்பர்களே. கோபத்தை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த சூழ்நிலையிலும் கோபத்தை நீங்கள் இன்றைய தினம் மிகப்பெரிய அளவில் வளரவிட வேண்டாம். கொஞ்சம் கட்டுப்பாடாக இருங்க. சூப்பராக இன்றைய நாளத்தை நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. புதிய நபர்கள் அறிமுகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் சில டெக்னிக்கான விஷயங்களை கற்றுக்குவீங்க. சில சூட்சுமங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதிற்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. புதுசு புதுசாக இன்னைக்கு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. எல்லாத்துலையும் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சாதகமான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா, ஒரு பொதுவான நமது rasi palangal நல்ல ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, அந்த வீடியோ உங்களுக்கு டெய்லியும் நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரணும் இல்லையா? அதுக்காக இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருங்க. கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஆனால் புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது கடகராசி நண்பர்களில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பலம் என்ன பலவீனம் என்ன நீங்க புரிஞ்சு நடந்துக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் அதிகமா இருக்குங்க நண்பர்களே. புதுசா நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. நீங்கள் ஏற்கனவே தோல்வியடைந்த காரியங்களை கூட இன்னைக்கு மீண்டும் புதுசாக முயற்சி பண்ணுங்க. புதிய முயற்சிகள் இன்றைய தினம் கட்டாயமாக உங்களுக்கு தேவை. அதன் மூலமாக சாதகமான நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு புரிதல் உங்களை பத்தி நீங்களே தெரிஞ்சுக்கக்கூடிய யோகமான தினமாக இன்று தினம் அமைப்பெறுவீங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல செய்திகள், மனதிற்கு இதமளிக்கக்கூடிய ஆனந்தம் தரக்கூடிய செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. சில சூட்சுமமான தொழில்நுட்ப விஷயங்களை இன்னைக்கு வியாபாரத்துல கத்துக்கிறதுனால வியாபாரம் நல்ல லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் வியாபாரம் மூலமாக மனமகிழ்ச்சி உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகி உங்களது நண்பர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை துணை என்ன நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரியான எண்ண ஓட்டங்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு இருக்குங்க. அதை தெரிஞ்சுட்டு நீங்க செயல்படுவதன் மூலமாக இல்வாழ்க்கையை மிகச்சிறப்பாக மாற்றிக்க முடியுங்க. இன்றைய தினம் ஒரு தனிச்சிறப்பான ஒரு ஸ்பெஷல் டேவா உங்க இல்லற வாழ்க்கையை மாற்றிக்க அது ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஆனா என்னன்னு தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்கக்கூடிய தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி உங்க லைக்கை நீங்க தெரிவிக்கலாம். இதன் மூலமாக நமது வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணி பிடிச்சிருக்கு அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க முடியும். மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாகவும் அது அமையும் நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசி நண்பர்களாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்க நண்பர்கள் நீங்க ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க அவங்க rasi palangalai அவங்க அவங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க கூட உங்க நண்பர்களுடைய rasi palangal அல்லது குடும்ப உறுப்பினருடைய rasi palangalai கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. அது ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்களும் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.